ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஒரு குழந்தை சாக்கடையிலேருந்து எடுத்திருக்காங்க. யாரோ போட்டு போயிருக்காங்க. யாரோ வாழ்த்துக்கள் சொல்ல, நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். அந்த வீடியோ இப்போ
ஈரோடு மாவட்டம் சென்னிமலை சாலையில் ரங்கம்பாளையம் அருகே சாலையோரம் உள்ள புட்களின் நடுவில் குழந்தை அழுகுரல் கேட்டுள்ளது. இதனை அடுத்து அப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பொதுமக்கள் அங்கிருந்த கட்டைப்பையை திறந்து பார்த்துள்ளனர். அதில் பிறந்த சில மணி நேரங்களே ஆன பெண் குழந்தை தொப்புள் கொடியுடன்
சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நுங்கு மரம் ஏறுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்கும் மரம் பாருங்கள். அந்த இது கீழே விழுவுறப்ப கொஞ்சம் ஒதுங்கி இருந்தது நல்லா தான் போச்சு. தலையில் விழுந்திருந்தா அவ்வளோதான். இதுதான் நுங்கு மரம் ஏறுற அந்த மிஷினு. நம்ம அண்ணன் தான் ஏறுறாரு. ரொம்ப அவ்வளோ ஈஸியெலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் நுங்கு மரம் ஏறுறது. தென்னை மரம் கூட நம்ம ஏறிடலாம், பட் இது நுங்கு மரம் ஏறுறதுன்றது கஷ்டம். ஏன்னா மரம் வந்து ஹைட்டாகவும் இருக்கும், அப்படி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்கும். ஸோ அது ரொம்ப கஷ்டம். ஸோ இதுக்காகவே இந்த மிஷின் கண்டுபிடிச்சது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இது இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக ஏறி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதை ஃபிட் பண்ணிவிட்டு ஏறுவாங்க. நீங்களும் நுங்கு இந்த சீசன் வெயில் சீசனுக்கு சாப்பிட்டீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நுங்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுங்க. ஸோ நுங்கு மரம் ஏறி வெட்டுறது அப்படின்றத பார்ப்போம். ஸோ வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குளவி இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய நுங்கு மரத்தில் நிறையா விஷயங்கள் இருக்கும். ஸோ பார்க்கலாம். ஓகேவா? பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கயிறுலாம் ஃபிட் பண்ணிவிட்டு இதுக்கு அடிஷ்னலாக வந்து பரம் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். ஒரு 5 கொலை 6 கொலை நுங்கு இருக்கும் இதில். ஸோ இப்படி தான் ஏறுவாங்க. ஸோ அந்த இடுப்பில் கட்டியிருக்கிற கயிறு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொக்கி வந்து அந்த நுங்கு மரத்தில் கட்டிட்டு அங்கேருந்து அவங்க வெட்டிட்டு இறக்குறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஏறுறாங்க. பட் இது பார்க்குறதுக்கு ஈஸியாக இருந்தாலுமே ரொம்ப கஷ்டம் அந்த இடத்துல ஏறும்போது. இந்த இடத்துல கொஞ்சம் மாட்டிக்கிச்சு. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஏறுறாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கத்தில் ஒரு மரமாட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் தான் செங்கொழுவி கூடு கட்டியிருக்கு. அது ஏறுறப்ப லைட்டாக இடிச்சதுனால அந்த கூடு லைட்டாக கலைஞ்சு நிறைய குளவிகள்லாம் வந்துருச்சு. ஸோ நார்மல் குளவியை விட செங்கொழுவி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஞ்சரஸான பிளவு தான். அவன் கொஞ்சம் பவர் அதிகமாக இருப்பான் அவன். ஸோ இவ்வளோ கஷ்டங்களும் இருக்குது நம்ம மரம் ஏறுறப்ப. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம ஓவர் பண்ணிட்டு தான் ஏறணும்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அது பாருங்க, இந்த இடத்துல தான் அந்த குளவி வந்துருச்சு. கடிக்க பார்த்தது, நல்ல வேளை அதுக்குள்ளே அண்ணன் கொஞ்சம் வேகமாக ஏறிட்டார். அதனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஸோ இப்படி தான் ஏறணும்.
இந்த கயிறு வந்து மேலேருந்து இறக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான், மேலே ஏறி போயாச்சு. இப்போ நுங்கு வெட்டி கீழே இறக்கணும் உடனே நுங்கு சாப்பிட வேண்டியது தான். ஸோ நுங்கு மரம் ஏறுறது ரொம்ப கஷ்டம், ஈஸி கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அந்த மாதிரி ஏறுறாங்க, இல்லை உங்கள் தெரிஞ்சவங்க யாராவது ஏறுறாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க அதோட பெயின் எப்படி இருக்குன்னு. ஸோ நிறைய நுங்கு இருக்குது, இலை நுங்கு தான். ஸோ சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் நுங்கு. ஸோ அந்த கயிறு பாருங்க, இந்த இப்படி தான் கட்டிடுவாங்க அவங்க இடுப்புக்கு சேஃப்டிக்காக. ஸோ அப்போவே அந்த இடுப்புலாம் ரொம்ப வலிக்க தான் செய்யும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு இந்த சீசனில் தான் அவங்க சேல்ஸ் பண்ணணும். ஸோ அதனால் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ நுங்கு வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு மேலே. ஸோ அருவா எப்பவுமே இடுப்பில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதான் அவங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், எடுத்து ஸோ வெட்டுறதுக்கும் ரிட்டன் வைக்கிறதுக்கும். ஸோ அவ்வளோதான், ஒரு கொலை வெட்டியாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கயிறு இதுக்கு தான் யூஸ் ஆகுது. ஸோ மேலே எடுத்து நம்ம அந்த கொக்கி அங்கே மாட்டிட்டோம்னா அகைன் வந்து அது கீழே இறங்குறதுக்கு. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறாங்க. அதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இறக்கி கீழே வச்சுட்டாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து எடுத்துக்குவாங்க. அக்கா எடுத்துருவாங்க. ஸோ இதே மாதிரி தான் எல்லாத்தையுமே வெட்டுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 மரம் இன்றைக்கி வெட்டுறாங்க. 2 மரத்தையும் சேர்ந்து ஒரு 10 கொலை நுங்கு சேரும். அதை அவங்க வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இது இடுப்பில் கட்டிக்கிட்டு இவ்வளோ நேரம் நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கம்பிலேயே. ஸோ இது ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமான ஒன்று. நார்மலாக நம்ம ஏதாவது ஒரு விஷயம் கேணியில் ஏறுனாலே கால் ரொம்ப வலிக்கும். ஸோ அதை விட இது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த கயிறும் இடுப்பில் பிடிச்சிக்கிட்டு நுங்கும் வெட்டணும், இறக்கணும், பேலன்ஸும் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு கொலையாக இறக்குறாங்க. ஸோ இந்த கொலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதுதான் நம்ம தமிழில் வச்சுருப்போம். நல்லாயிருக்கு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு குட்டியாக. இந்த மாதிரி ஒவ்வொரு கொலையாக வெட்டுவாங்க. இந்த மாதிரி கயிறு வந்து ரிட்டன் எடுத்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மேலே எடுத்து எடுத்து இது பாருங்க, இந்த மரம் பார்க்குறதுக்கு பயங்கரமான மரமாக இருக்கும் போல். இது சும்மா தான் எடுத்தேன், பார்க்குறதுக்கே ரொம்ப மோசமாக இருக்குது, முள்ளு முள்ளாக பக்கத்தில் இருந்துச்சு, பார்க்க பயமாக இருந்துச்சுனால அந்த மரத்தை நான் வீடியோ எடுத்தேன். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் அந்த மரம் எப்படி இருக்குன்னு. அந்த பிக்கும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நுங்கு வெட்டி முடிச்சாச்சு. ஃபைனலாக அந்த இதை கீழே போட்டுட்டாங்கன்னா அகைன் அப்புறம் இறங்க வேண்டியது தான். எப்படி ஏறுறது ஒரு கஷ்டமோ அதே மாதிரி இறங்குறதும் கஷ்டம்தான். ஏன்னா சேஃப்டின்றது நம்ம காலும் நம்ம கை மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம தான் க்ரிப்பாக பிடிச்சிக்கணும். உடம்புக்கு ரொம்ப கஷ்டமான ஒன்று தான் நுங்கு மரம். நம்ம ஈஸியாக வாங்கி சாப்பிட்றோம், ஆனால் அது ஏறி வெட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஸோ கண்டிப்பாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அவங்க ஏறி எவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டுறாங்க அப்படின்றது. நம்ம 10 ரூபா அப்படின்றது இங்கே விற்கிறாங்க ஒரு பீஸு. ஆனால் அது ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி இறங்குறப்ப கொஞ்சம் ப்ராப்ளமும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இறங்கியாச்சு.